மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம்.
எங்க வீட்டுல ஒருத்தரையும் காணா? வீட்டுக்குள்ள இருப்பாங்க எல்லாரும், வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. புஷ்பா, மாடி புஷ்பா.
நம்ம ஆள் வந்திருக்குமா வந்திருக்காதா? நம்ம ஆளை பத்தி எப்படியாவது பேசிட்டு தான் போகணும்.
எப்பயுமே அந்த அம்மா அந்த இடத்துல உட்காந்துருப்பாங்க. அவங்களும் எங்க ஆனா இல்லை வெளியில போயிட்டாங்களா எங்கிட்ட? எல்லாரும் போக மாட்டாங்க, யாருனாலும் வீட்டுல இருக்க தானே செய்வாங்க. தூங்கிருக்காங்களோ என்னமோ. அம்மா புஷ்பா, பரமே.
சமந்தி வாங்க வாங்க, நீங்க தானா? யாரை கூப்பிட்டே இருக்காங்கன்னு பார்த்தோம், வாங்க.
ஆ வரேன் சமந்தி. அதான் சமந்தி ஆஸ்பத்திரியில் பார்த்துட்டு வந்தது. சரி அதான் வீட்டில் வந்து வரட்டு பார்த்துட்டு போலாமேன்னு சொல்லிட்டு வந்தேன் சமந்தி. எப்படி இருக்காரு சமந்தி, இப்போ பரவாயில்லையா?
நல்லா இருக்கார் சமந்தி, எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டாங்க, நல்லபடியா இருக்காரு. ஸோ ரூம்ல தான் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
எத்த மாமா நல்லா இருக்காருல்ல அத்தை? நான் ஆஸ்பத்திரிக்கு வர முடியல அத்தை, இவங்க தான் வேணான்னு சொல்லிட்டாங்க, அதனாலதான் வர முடியலங்க அத்தை. எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க அத்தை.
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, சின்ன பொண்ணு தானே வரல, ரெண்டு பேரும் கல்யாணம் வரைக்கும் போய் இந்த மாதிரி ஆயிருக்குல்ல, அந்த மாதிரி இடத்துல ஆஸ்பத்திரிக்கெல்லாம் வரக்கூடாதுல்ல, அதனால வேணான்ட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பா நினைக்க மாட்டோம்ப்பா, உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா?
அதே சமந்தி, நானும் எவ்வளவோ சொன்னேன், நான் வந்து மாமாவை பார்த்துட்டு வந்தாலே வருவேன்ட்டு வந்தேன். லீவ் போட்டு வந்திருக்கேன்.
ஏன்பா சன்ன லீவு கூட வர வேண்டியதானப்பா?
இல்லைங்க அத்தை, பரவாயில்லைங்க அத்தை. ஏற்கனவே இப்பதான் 4 நாள் லீவ் விட்டுருந்தாங்க பொங்கலுக்காக. இப்போ 2 நாள் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. திரும்ப சன்ன லீவ் தான் அத்தை. இருந்தாலும் மாமா வீட்டுக்கு வந்துட்டாருன்னு கேள்விப்பட்டேன், அதான் வந்து பார்த்துட்டு போலான்ட்டு வந்தோங்க அத்தை.
என்ன சமந்தி, பொங்கல்ல எப்படி போச்சு? பொங்கல் கொண்டாடினீங்களா இல்லையா?
எங்க சமந்தி பொங்கலை கொண்டாட? பொங்கல்லாம் பெருசா கொண்டாடல, வீட்டால சும்மா பொங்கலை வச்சு எல்லாத்துக்கும் ஆள் கும்பிட்டு கொடுத்து சாப்பிட்டுட்டு எப்பயும் போலலாம் கொண்டாடல. ஏன்னா அவருக்கு இப்படி முடியாம கிடக்கல, என்ன இருந்தாலும் ஒரு வாரம் ரெஸ்ட்ல தான் இருக்கணும்னு இருக்காங்க. அவருக்கு தேவையான செஞ்சு கொடுக்க வைக்க பாத்துக்கிறவும் சரியா போகுது. அதனால எங்க சும்மா அந்த சின்னதுகளுக்கு மட்டும் துணிமணி எடுத்து கொடுத்தோம். அதுலயும் புஷ்பாவும் பரமும் புதுசு போடக்கூடாது, தண்ணியில போட்டு அரிசி போட்டு விட்டு அதுல கட்ட சொன்னேன். அப்புறம் ராசம் அன்னைக்கு எடுத்தோம். நாங்களாம் என்னைக்குமே தீபாவளி அன்னைக்கு புதுசு போட மாட்டோம், பெருசா எடுத்து வைப்போம், போட மாட்டோம். எதையோ போச்சு சம்மந்தி பொங்கல். நீங்க என்ன செஞ்சீங்க பொங்கலுக்கு?
நாங்களும் அப்படித்தான் சமந்தி, என்னத்தை செய்ய, இப்படி சமந்திக்கு ஆனதில் நினைச்சு எங்களுக்கு கை ஓடல கால் ஓடல. நீங்க சொன்ன மாதிரி வீட்டுல சாஸ்திரத்துக்கு கொஞ்சோண்டு பொங்கலை வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த இவனை கூட புதுசு ஓடுறான்னு சொன்னேன். எங்க அவன் இந்த கல்யாணம் நின்று போனது ஒரு பக்கம் கவலை, மாமாக்கு இப்படி ஆகி போச்சுன்னு ஒரு பக்கம் கவலை. போடலாமா எனக்கு வேண்டாமா அப்புறம் போட்டு தெரியுமான்ட்டியான்.
அப்படியா? சரி சரி வாங்க சம்மந்தி, நிக்க வச்சே பேசிக்கிட்டு இருக்கேன். வாங்க, உள்ள இருக்காரு, ரூம்ல இருக்காரு, வாங்க. இது என்ன இப்படி பழத்தை வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஆமாம்மா, அப்புறம் உடம்பு முடியாதவரை சும்மா பார்க்க வர முடியும். இதே கம்மி. நான் நிறைய வாங்க சொன்னேன், இவதையும் சொல்லிட்டா. என்ன பத்தி எங்கிட்டையும் சொல்லியிருப்பாங்க, என்ன சாப்பிட்றாரு ஏது சாப்பிட்றாருன்னு கேட்டுக்குருவோம், அப்புறம் வாங்கிக்குருவோம்னு சொல்லி சொன்னான்.
ஆமா சம்மந்தி, இந்த கோழி கறியெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னும் என்னென்னமோ எழுதி கொடுத்துருக்காங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சிலதெல்லாம். அப்புறம் மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை.
எங்க சம்மந்தி புஷ்பா சத்தத்தை காணா, பரம சக்தியும் காணா, தூங்குதுங்களா?
ஆமா சம்மந்தி, நேரத்து உட்காந்து பேசிட்டு கிடந்துச்சியே, இப்போதே ஒரு சூப் ஒன்று வச்சு கொடுத்தேன், குடிச்சிட்டு தூங்குதுங்க.
சரி சரி.
ஓரமா போ, ஓரமா போடா, ஓரமா போடா. நடுவுல நின்றுக்கிட்டு வழி விட மாட்டேன்.
எங்க பால்காரக்கான ராச வண்டிதே இருக்காப்ல.
போடா செல்லம், அங்கக்குள்ளே நின்றுக்கிட்டு வழி விட மாட்டேங்கிற. அவங்க எல்லாம் கூட்டு வரணும்ல.
என்னமோ ராச வண்டி மாடுகிட்ட பேச்சுவார்த்தை பண்ணிக்கிருக்காப்லையே. எப்பா ராச வண்டி, இன்னும் பால்கார் வரலையா?
ஆ வாங்கக்கா வாங்க. இன்னும் வரலக்கா, அவருக்கு ஏதோ இன்னைக்கு விசேஷம் இருக்கான், முடிச்சுட்டு வரதுக்கு ஒரு அரை மணி நேரம் லேட் ஆகுந்தாரு.
ஐயோ, அரை மணி நேரம் லேட் ஆகுமாக்கா? எங்கள் வீட்டில் டீ டீன்னு வேறு சத்தம் போட்டு கிடங்க மாமியா வேற. இப்போ என்ன செய்யறது?
இப்போதைக்கு அவசரத்துக்கு ஒரு 1/2 லிட்டர் வாங்கிட்டு போங்க பக்கத்து பண்ணையில். அப்புறம் பீச்சி வச்சா நான் வாங்கி வைக்கிறேன்.
அப்படியா? எனக்கும் பாப்பாவுக்கு வேணும், பாலாத்தி கொடுக்கணும், நேரம் ஆகி போச்சு. சரி, அப்புறம் ரெண்டு பேத்துக்கு வாங்கி கூட வச்சிரு, நாங்கள் அங்கே வாங்கிட்டு போகிறோம்.
ஆ சரிக்கா, இங்கே கொடுத்துட்டு போங்கக்கா, நான் வாங்கி வீட்டில் வந்து கொடுத்துட்டு போகிறேன்.
சரி சரிப்பா. என்னப்பா அப்பாவுக்கு எப்படி இருக்கு, நல்லா இருக்காருல்ல?
ஆ நல்லா இருக்காருக்கா, இப்போ நல்லா இருக்காரு. தோட்டத்துக்கு தான் வேற வேறம்ட்டாரு. நாங்கள் தான் வேணாம்னு சொல்லி எல்லாரும் சண்டையை போட்டு வீட்டில் உட்கார வச்சிருக்கான். எங்கே நிற்க மாட்டேங்கிறாரு. கொஞ்சம் நல்லா இருந்தால் தோட்டத்துக்கு ஓடியாராரு.
ஆமாப்பா, ஒரு 2 வாரத்தை கூட வீட்டில் இருக்கட்டும், சும்மா அவர் வாட்டுக்கு திரும்ப வேலைக்கு வந்துக்கிட்டு வேலைக்கு வந்துட்டு இருக்க போறாரு. இப்போ என்ன நீ இருக்கீல்ல, நீ பார்த்துக்கிற மாட்டியா? தோட்டத்தில் ஆள் விட்டுருக்கீங்கல்ல?
ஆ ஆமாக்கா, ஆள் போட்டுக்கோங்கக்கா, அவரெல்லாம் பார்த்துக்குருவாரு. நம்ம சும்மா மேற்பார்வை தானே பார்க்க போகிறோம்.
ஆ சரி சரி. ஏன்ப்பா என்னாச்சு, கல்யாணத்தை பற்றி எதுவும் பேசினாங்களா வச்சாங்களா?
தெரியலக்கா என்னன்னு சொல்லி அதை பற்றி இன்னும் பேசலை. என் பெரியம்மா அவங்க இங்கே தான் இருக்காங்க. ஊருக்கு போகிறதா சொல்லிச்சு பெரியம்மா. சின்ன பொண்ணும் அம்மாச்சி இங்கே வரேன்னு இருக்காங்களாம், அதனால அவங்க போகல. நீ எல்லாம் வந்து பேசினாதான் தெரியும் என்ன ஏதுன்னு.
அப்படியா? சரி சரி, அம்மாட்ட சொல்லு, அப்புறமேல சாயந்தரம் போல வீட்டுக்கு வாரம் இருட்டோட. ஆ சரி, பாலை வாங்கி வச்சிருக்கியா? நாங்கள் போயிட்டு நாங்கள் பாலை வாங்கி டீயை போட்டு குடிச்சிட்டு பிறகு வந்து கூட வாங்கிக்கிறோம்.
ஆ சரிங்கக்கா, நான் வாங்கி வச்சிருக்கேன். முடிஞ்ச வீட்டில் இருந்து குடிச்சிட்டு வந்துடுறேன்.
தங்கமான வைய ராச வண்டி, அக்கான்ற வார்த்தைக்கு மறு வார்த்தை பேச மாட்டியா? நல்ல மரியாதையான வைய, யாருக்கிட்டையுமே. அதுக்கெல்லாம் சேர்த்தானா அவ பொண்டாட்டி வாயிருக்கிறாள்ல. ரெண்டு கட்டை எங்கனக்குள்ள இருக்கு, இதை தாண்டிட்டா பெரிய கட்டமாவில் இருக்கு, எப்படி தாண்டறது? பேசாம சாப்பீஸ் எடுத்து கோடு போட்டு விளையாடலாமா?
என்ன அடி பொம்மி, என்ன செஞ்சுட்டு இருக்க காலை தூக்கிட்டு?
எப்பத்தா நொண்டி விளையாடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். கட்டை இருக்கு, ஆனா இங்கிட்டு 2 கட்டை இருக்கு, ரொம்ப தூரம் கழிச்சு அங்கிட்டு 2 கட்டை இருக்கு. அதான் இப்படி விளையாடலாமா இல்லை இப்படி விளையாடலாமா இல்லை சாப்பீஸ் கோடு போட்டு விளையாடலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா, நல்ல கதையா இருக்குடி உன் கதை. ஆ நாடு இப்படி நொண்டி விளையாடுவியாக்க? வெளியே விளையாடு போ.
எப்பத்தான் வெளியிலலாம் போய் விளையாட முடியாது பத்தா, வீட்டுக்குள்ளே விளையாடுறேன். வெளியில போய் விளையாண்டா அம்மா வையுது, வீட்டுக்குள்ள விளையாண்டா நீ வைக்கிற. நாங்க எங்க தான் போறதோ தெரியல.
உங்களை வச்சுக்கிட்டு நாங்கள் எங்கே வரதுன்னு தெரியல. எனக்கு தான் ஸ்கூலுக்கு தன்னா லீவ் விட்டாங்களோ தெரியல. பொங்கல் தான் முடிஞ்சு போச்சுல, ஸ்கூலை வச்சிருக்க வேண்டியதானே. உனக்குலாம் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் லீவ் விட்டுருக்காங்க. இன்னும் நீ இன்னைக்கு வெள்ளி சனி ஞாயிறு இன்னும் 3 நாள் உங்களோட அக்கப்போரா இருக்கு. ஸ்கூலுக்கு போனீங்கன்னா தான் நிம்மதியாக இருக்க முடியுது. வீட்டில் இருந்தால் சும்மா நொண்டி அடிக்கவும் அதை சொட்டாங்களை விளையாடவும் எனத்தனாலும் தீக்கிச்சு விளையாண்டுட்டே இருக்க. புத்தகத்தை எடுத்து வச்சு ஒரு நேரம் படிக்கிறியா நீ?
எப்பத்தா நீ ஏன் பேசுற? வழக்கமா நீ எனக்கு சப்போர்ட் தானே பண்ணுவ, அம்மா தான் வைவாங்க படிக்கலண்டு. இப்ப என்ன அப்பத்தா நீங்க என்ன வைறீங்க?
ஆமாடி, அதுக்காண்டி இத்தனை நாள் லீவ் விட்டுருக்காங்களே, ஒரு நாள் புக் எடுத்து வச்சு படிக்கணுமா இல்லையா? அப்புறம் உங்க ஆத்தா வையாம நான் செய்வா? உனக்கு இடம் கொடுத்து இடம் கொடுத்து என்னையும் சேர்த்து வைக்கிறா உன்னால.
மருமகளுக்கு சப்போர்ட்டா? இருக்கட்டும் இருக்கட்டும், எங்க அப்பா வரட்டும், உங்க ரெண்டு பேர்த்தையும் சொல்லி கொடுக்குறேன். நீ வேறையா வரலையா கூட விளையாடுறதுக்கு?
ஆமாடி, எனக்கு நொண்டி விளையாடுற வயசு தான் பாரு. இப்போதனால நானே நடக்க முடியும் அப்படி நொண்டி அடிச்சு தான் கிடைக்கேன். இதில் புதுசாக நொண்டி விளையாடணுமாக்கும். உங்க ஆத்தாவை கூப்பிட்டு விளையாடு.
அம்மாவை கூப்பிட்டு விளையாடுறதுக்கு நான் பாட்டுக்கு தனியாக விளையாண்டுக்கிறேன். போங்க அங்கிட்டு.
இதுக்கப்புறம் எப்படி தாவுறது? பேசாம இப்படி திரும்பி தாவ வேண்டியதேன். ஆனா இப்படி திரும்ப கூடாது, நேரா தான் நொண்டி அடிக்கணும். பேசாம இந்த கட்டத்தை தாண்டறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஏண்டி பொம்பளை பிள்ளை மாதிரியா நீ வேலை செய்யற? ஆம்பளை பையன் மாதிரி எங்க இருந்து எங்க தவிக்கிருக்க நீ? உன் சேட்டையே சரியில்லை சொல்லிவிட்டேன். இதுக்கு தாண்டி சொன்னேன் அப்ப அது இருந்து உன் நாட்டியமே சரியில்லை, நீ இப்ப விழுந்து கிடக்காவார். ஐயோ கடவுளே, எங்க அடி வெட்டுச்சு என்னன்னு தெரியலையே. எப்பதான் அப்புறம் பேச அப்பதா, ஃபர்ஸ்ட் தூக்க அப்பதா வலிக்குது. பாத்துடியே, கையை பிடிச்சி மெதுவா எந்திரி. என்னாச்சு, எங்கன வலிக்குது, எங்கன அடி விட்டுருக்காமா? ஐயோ அப்பத்தா முதுவே போச்சு அப்பத்தா, பயங்கரமா வலிக்குது, நிக்கவே முடியல. வயிறு வேற வலிக்குது, என்னன்னு தெரியல, பயங்கரமா வலிக்குது. என்னாடி மல்லாக்கதானே விழுந்த, வகுத்துல ஏன் வலிக்குதுன்னு தெரியலையே. ஐயோ அப்பத்தா முடியல அப்பத்தா, ரொம்ப வலிக்குது அப்பத்தா. சரி சரி நில்லு, உங்க அம்மா வரட்டும், நான் ஆஸ்பத்திரி கூட போயிட்டு வாங்க. பயமா கிடக்கேடி பொம்பளை புள்ள, அதுதான் பார்த்து விளையாடு பார்த்து விளையாடுன்னு சொல்றேன். படாதத்துல பட்டு பேச என்ன செய்யறது? உங்க ஆத்தா வேற வந்து நீ கத்த போறா. எப்பத்தா அம்மா வந்து கேட்டா நொண்டி அடிச்சு கீழே விழுந்தேன்னு சொல்லாத அப்பத்தா, தெரியாம வலிக்கு விழுந்துட்டேன்னு சொல்ல அப்பத்தா, இல்லாட்டினா அம்மா திரும்ப அடிக்க நீ. ஸோ நான் என்ன செய்யறதுன்னு தெரியல. பொய்ய சொல்லி பொய்ய சொல்லி என்னை பொய்க்காரியா ஆக்கிவிட்டேன். உன் கூட சேர்ந்து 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 உங்க ஆத்திர பொய் சொல்லி பொய் சொல்லி அவ என்னையும் நம்ப மாட்டேங்கிறா. எப்பத்தா அம்மா வராங்க அப்பத்தா.
என்ன அது இது பொம்மி சட்டையில என்னமோ ஒட்டி இருக்கு. என்னடி பொம்மி அது சட்டையில அப்படி ஒட்டி இருக்கு?
என்னன்னு தெரியலையே, ஒன்றும் தெரியலம்மா என்னன்னு.
எத்த அதை பாருங்க, நல்லா பாருங்க, இது அது மாதிரி இல்ல. என்னடி சொல்ற, எங்கனக்குள்ள? எத்த பொம்மி பேண்ட்ல பாருங்க அத்தை. ராணி ஆமாடி நீ சொன்னது கரெக்டு தான், அதுதான் போல. என்னத்த சொல்றீங்க, கன்ஃபார்மா அதே தானா? ஆமாடியே அதேதான். அட கடவுளே, நான் இப்ப என்ன செய்வேன்?
எங்கிட்ட சம்மந்தி கெட்ட நேரத்துல ஒரு நல்ல நேரன்ற மாதிரி என்கிட்ட உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம கடவுள் நல்லபடியாக காப்பாத்தி கொடுத்தாரு, அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
அதை சொல்லுங்க சம்மந்தி, நாளா எனக்கு காதுல கேட்டோன்னு இடியே வந்து விழுந்த மாதிரி ஆகி போச்சு எனக்கு. அப்படியே கிரு கிரு கிருன்னு சுத்தி என்ன நடந்துச்சுன்னே தெரியல, மயக்கம் போட்டேன். எந்திரிச்சு பார்த்தா ஆஸ்பத்திரியில இருக்கேன். என்னத்த செய்ய, கண் திருஷ்டி தான் எல்லாத்துக்கும் காரணம்.
நம்ம ஆள் வேற அங்கிட்டு உட்காந்துருக்காளே, ஏதாவது பேசலான்னு பார்த்தா எங்க நடுவுல அம்மா இருக்கு, பரம் இருக்கா, இத்தனை பேரை தாண்டி எப்படி பேசுறது?
அப்பா கடவுளே, எப்படியோ எங்கள் சித்தப்பாவை நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துட்ட, ரொம்ப நன்றிப்பா.
எங்க சம்மந்தியம்மா உங்க அம்மாவை காணா?
அவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க, என்ன நாள் வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த வடகம் காய போட்டிருந்தில்ல, அதை பரட்டி விட்டுருக்காங்க ஓலருக்கு.
என்ன இவர் மூஞ்சி ஒரு மாதிரி சோகமாக வச்சிருக்காரு, என்னாச்சுன்னு தெரியல. கல்யாணம் நின்று போச்சுன்னு ரொம்ப கவலையில் இருக்காரு போல இருக்கு. என்னடி சின்ன பொண்ணு, உன் ஆளை பார்த்து சைட் அடிச்சுக்கிருக்க போல. ஏய் சும்மா இருடி, சும்மா பார்த்தா சைட் அடிக்கிறாங்க அர்த்தமா? உன்னைய கூட தான் பார்க்குறேன், அதுக்காண்டி உன்னை சைட் அடிக்கிறேன்னு அர்த்தமா? ம், என்னைய பார்க்கறதுக்கும் அவரை பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. எம்மா தாயே, ஓ வாய் வச்சுக்கிட்டு பேசாம இரேண்டி. அம்மா இருக்காங்க, சித்தி சித்தப்பா இருக்காங்க, பாட்டி எல்லாருமே இருக்காங்க, அமைதியா இருடி.
என்ன அக்கா தங்கச்சி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்களாவும்?
ஒன்றும் இல்லை மதினி, அவ அவ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா.
என்ன சொல்றா இவ? ஓ, நம்ம அண்ணன் சைடு அடிச்சிருக்கா போல இருக்கு. எப்படியாவது அண்ணனையும் சின்ன பொண்ணையும் பேச விடணுமே. அண்ணன் வேற பாவம் பரிதை வச்சுட்டு உட்காந்துருக்கு. எப்படியாவது இவ கூட பேசணும்னு சொல்லி எல்லாரும் இங்க இருக்காங்க, எப்படி அவங்களை தனியா அனுப்புறது?
என்ன சமந்தி, ஆனா சின்ன வருத்தம் தான். தாலி கட்டுறது வரைக்கும் வந்து கல்யாணம் நின்று போச்சுன்னு ரொம்ப சங்கடமா போச்சு. மாப்பிள்ளையும் பொண்ணுமே ரொம்ப பாவம் மனசு கஷ்டப்பட்டுருக்குங்க. வந்த ஆளுங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டு போயிட்டாங்க. அதே சமந்தி அடுத்து என்ன பண்ணலாம் எது பண்ணலாம்னு சொல்லி கையோட பேசலாம்னு தான் வந்தோம். இன்னும் என்ன செய்ய முடியும்? தாலி கட்டுற வரைக்கும் வந்தாச்சு, அதுக்காண்டி மாப்பிள்ளையும் பொண்ணையும் மாற்ற முடியுமா? அவங்களுக்கும் கல்யாணம் பண்ணி ஆகணும். முதல்ல போய் ஒரு சாதகத்தை பார்த்துட்டு வரட்டும். சாதகத்தை பார்த்துட்டு வந்து என்ன சொல்றாங்க ஏது சொல்றாங்கன்னு கேட்போம். எதுவும் குறைபாடு இருந்தா எதுவும் பரிகாரத்தை கூட பண்ணி விட்டுட்டு கோயில கூட தாலியை கட்டிக்க வேண்டியதே. இனி திரும்ப ஒரு மண்டபம் பிடிச்சி எல்லாம் செலவு பண்ணிக்க முடியுமா? ஆமா சமந்தி பாட்டி, நானும் அப்படி தெரிஞ்சு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எதுவும் பரிகாரங்கிறேன் பண்ணோம்னா கூட பண்ணி விட்டுட்டு ஒரு கோயிலில் வச்சு தாலியை கட்டிக்க வேண்டியதே. இனி என்ன ஊர் உலகத்துக்கே அறிவிச்சாச்சு, இதுதான் மாப்பிள்ளை இதுதான் பொண்ணுன்னு வந்தவங்களுக்கு போகிற விஷயம் தெரியும். இனி என்ன கோயிலில் தாலியை கட்டிட்டா வேலை முடிஞ்சிடும்.
ஏன்னாக்கா நீ என்ன சொல்ற? நான் சொல்றது என்ன இருக்கு, நீ அத்தை சொன்ன மாதிரி மாப்பிள்ளையும் பொண்ணி மாத்தவா முடியும்? இது போய் சாதகத்தை பார்ப்போம், பார்த்துட்டு என்ன சொல்றாங்க எது சொல்றாங்களோ அவங்க சொல்ற தேதியிலேயே கூட கோயிலை கல்யாணத்தை வச்சுக்கிருவோம்.
அப்பாடா, இப்போதே மனசுக்கு நிம்மதியா இருக்கு. எப்படியோ சின்ன பொண்ணு நமக்குத்தான், அது மட்டும் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. சீக்கிரம் ஒரு நாளை பார்த்து கல்யாணத்தை பண்ணி விடுங்கடா சாமி.
என்னடா ரமேஷ் இப்ப சந்தோஷமா? அம்மா சொன்ன மாதிரி எல்லாரும் சொல்லிட்டாங்கல்ல, இதுக்கப்புறமாச்சும் நிம்மதியா இரு, டென்ஷன் இல்லாம.
அம்மா, இப்ப தாமா எனக்கு உயிர் போய் உயிர் வந்த மாதிரி இருக்குமா. இன்ன வரைக்கும் பயந்துகிட்டே இருந்தேன், என்ன சொல்ல போறாங்களோ எது சொல்ல போறாங்கன்னு. இப்ப எல்லாருமே இந்த மாதிரி சொல்லவும் நிம்மதியா இருக்குமா எனக்கு.
பாத்தியாடி, கல்யாணம் கன்ஃபார்ம்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் உன் ஆளு மூஞ்சியில கொஞ்சமாவது ஈ ஆடுது. அது வரைக்கும் அரண்டு போய் கிடந்தாரு. சும்மா இருடி, ஓட்டாத, பாவம் அவரே ரொம்ப டென்ஷன்ல இருந்தார் இவ்வளோ நேரம். நானும் கொஞ்சம் டென்ஷனாக தான் இருந்தேன்.
என்ன இதுங்களா எப்ப வந்துச்சுங்க? ஒரே மாநாடா இருக்கு. வாமா சரசு, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். இப்போ என்ன நம்ம பார்த்து என்ன மாச கணக்காகி போச்சு. கல்யாணம் நின்று 2-3 நாள் தானே ஆகுது. கல்யாணம் தண்ணி தானே பார்த்தோம்.
இப்ப இப்படித்தான் யாருக்கிட்ட என்ன பேசணும் எப்படி பேசணும்னே தெரியாது. ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வீட்டுக்கு வந்ததுக்கு நல்லா இருக்கேமான்னு கேட்குறாங்க. நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, அதுக்கு என்ன எகத்தாளம் பேசுறாங்க பாரு. இந்த பிள்ளை என்னடி இப்படியே இருக்கு, கொஞ்சம் கூட மாறவே மாட்டேங்குது. நாளைக்கு சம்மந்தம் பண்ண போகுது, இன்னும் இப்படி சிரிப்பு பத்தியாவே பேசிக்கிருக்கு. இதெல்லாம் மாறாது, இது என்ன சென்மமோ தெரியல.
ஆத்தாடி, இந்த அத்தையா, இந்த அத்தையை பார்த்தாலே பயமா இருக்கு, ஏதாவது சொல்லுவாங்களோண்டு.
இவளா? இவ எப்ப வந்தா? ஏய் இங்க பாடி சின்ன பொண்ணு, நீ எதுக்கு இங்க வந்திருக்க ஃபர்ஸ்ட்? ஏன் எங்க அண்ணனுக்கு இவ்வளவு தூரம் ஆனது பத்தாதா? உன் ராசினால எங்க அண்ணனுக்கு இப்படி ஆயிட்டு உட்காந்துருக்கு. மறுபடியும் எங்க வீட்டுல வந்து உட்காந்துருக்க, மரியாதை நினைச்சு வெளில போயிரு.
அத்தை.
என்னடி அத்தை சொத்தனுக்கிட்டு? ஏன் எங்க அண்ணன் உயிரோட வந்து உங்களுக்கு பிடிக்கலையா? அவர் சாகடிக்காம போக மாட்டீங்களா இங்க இருந்து?
ஏய் சரசு, என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீ சின்ன பிள்ளை கிட்ட? அவ என்ன பண்ணுவா? ஏதோ கால நேரம் கெட்ட நேரம் நடக்கணும்னு இருந்திருக்கு, நடந்திருக்கு, அதுக்கு அவளை பிடிச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க. நீ ஒரு பொம்பளையா? நீ ஒரு பொம்பளை பிள்ளை பெத்தனை வச்சிருக்க.
ஆ வா வா, உன்னை தான் காணான்னு தேடிக்கிட்டு இருந்தேன். உனக்கு என்ன வந்துச்சு? எங்க அண்ணனுக்கு ஏதாவது ஆனா நாங்க தானே உட்காந்து அழுதுட்டு கிடக்கணும். உனக்கு என்ன, நீ பாட்டுல பேசாம இருப்ப. உனக்கு உங்க அண்ணன் இருக்காங்க, உங்க அக்கா இருக்காங்க, உங்க அம்மா இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. எங்களுக்கு அப்படியா? எங்க அண்ணன் ஒரு ஆள் தான் எங்களுக்கு இருக்கு. அதுல நாங்க என்ன செய்யறது? சரசே வாயை மூடுறியா இல்ல படாருன்னு வாயை சேர்ந்து அப்பா அப்படியே வா. ஆளுகெல்லாம் உட்காந்துருக்காங்க, சின்ன பிள்ளை பிடிச்சிக்கிட்டு என்ன வச்சு பேசுறீங்க?
ஏனே நீ சும்மா இருந்தே, உனக்கு ஒண்ணும் தெரியாது. நீ வெளுத்ததெல்லாம் பால் நினைச்சுக்கிறப்ப எல்லாத்தையும் கூட சேர்த்துக்கிட்டே தெரியவ. யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு பார்த்துதான் பழகணும். இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் வச்சுக்கேன், நான் நம்ம குடும்பம் தான் பிரச்சனை வரும். நீ பேசாம இருந்தேன். இங்க பாரு, சொல்லிக்கிட்டே இருக்கேல்ல, உன்னாலதான் இவ்வளவு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. மரியாதை வீட்டு விட்டு வெளில போடி.
அத்தை, நான் சித்தப்பாவை பார்த்துட்டு போயிடுறேன் அத்தை. நான் இங்க இருக்க மாட்டேங்க அத்தை.
யாருக்கு யாருடி அத்தை? உங்க அப்பா என்ன என் கூட பிறந்தவரா? இல்ல நான் தான் உங்க அப்பாவோட பிறந்தவளா? என்ன அத்தை சொத்தனுக்கிட்டு இருக்க? ஏதோ சும்மா என் மாதிரியோட அக்கா மகன் சொல்லிட்டு ஏதோ வீட்டுக்குள்ள விட்டுக்கு இருந்தேன். உன் ராசினால என் குடும்பம் இப்படி ஆகி தலையில இருந்துருக்கு. இன்னும் அத்தை சொத்தனுக்கு சொந்தம் அடிக்கிறக்க. மரியாதை போடி விட்டு விட்டு.
ஏய் சரசு, வாயை மூடுடி.
அடுத்து யாரு? நீங்களா? வாங்க வாங்க. நீங்க இந்த மகாராசியை கூட்டு வந்தீங்களா வீட்டுக்கு?
யாரை பார்த்து என்ன பேச்சு பேசிக்கிருக்க? உன்னை அத்தைன்னு கூப்பிடாம அப்புறம் நான் மதினி நான் கூப்பிடுவாவ?
என்னங்க என்ன பிரச்சனை உங்களுக்கு? யாருக்கு யார் அத்தை? பரமுத்தே நான் அத்தை, அவதே அண்ணன் மக. அவ யாரு? அவ என்ன என் கூட பிறந்த அண்ணன் மகளா?
ஆமாடி, அவ உன் கூட பிறந்த அண்ணன் மக தாண்டி. அதுக்கு என்னடி பண்ணணுன்றப்ப?
ஐயோ, இங்க என்ன நடக்குதுன்னே தெரியலையே. பாவம் சின்ன பொண்ணு.